யாரங்கே?
அடாடா, வாங்க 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 வாங்க. நாடு போற்றும் நல்லவரே, உலகம் போற்றும் உத்தமரே, மாதலி வணக்கம் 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 வணக்கம்.
வாழ்க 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 வாழ்க.
என்னங்க ஐயா,
ஆமாம், தினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய நீ இன்று ஏன் இவ்வளவு காலதாமதம்?
என்ன நீங்க கேட்கிற கேள்வி? அரசாங்கத்துல எவ்வளவு வேலைங்க, எல்லாத்தையும் சட்டை போட்டு முடிச்சுட்டு உங்களை பார்க்கத்தான் ஓட்டு ஓட்டமா ஓடியாடுறேன் நானு.
அப்படியா?
ஆமாங்க.
அப்படி என்றால் இந்த உத்தம தாண்டவ உரியிலே நாட்டு மக்கள் அனைவரும் எந்த ஒரு குறைவில்லாமல் தானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன நீங்க கேட்கிற கேள்வி? நீங்க நான் சாதாரண ஆளா? நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அனைத்தும் கை கொண்டு அடிச்சிருங்க. எங்க போனாலும் மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க வாயார வாழ்த்தி வராங்க. குறை என்பதே முறையிட்டு பார்த்தாலும் நம்ம நாட்டுல தலை காட்ட முடியாது. அப்படியே குறை இருந்தாலும் நீங்க விட்டு வைக்கிற ஆளா நீங்க?
சபா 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 சபாஷ். ஆண்டவனே இல்லை என்று ஆண்டவனை துதிக்காமல் நாட்டு மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் இந்த உத்திரகுமாரன்.
ஆமாங்க, தெய்வ வழிபாடே செய்யறது கிடையாது.
அப்படி இருக்கே செய்யறது கிடையாது.
நாட்டு மக்கள் தான் உன் மூச்சு, நாட்டு மக்கள் தான் உன் பேச்சு.
ஆமா, உண்மை.
நாடே நாடே நாடேன்னு கதின்னு கிடக்குறீங்க.
ஆமா, இருந்த பொழுதிலும் என்னுடைய ஆட்சியில் முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது கிடையாது.
என்னங்க குறை காண முடியாது.
என்ன
மகாராஜா, ஐயா மகாராஜா, மகாராஜா, ஐயா
ஐயா மகாராஜா, குறையில் அழைத்து பண்றாங்களா?
மகாராஜா, ஐயா மகாராஜா. என்னடா இது?
என்னன்னு சொல்ல போற மகாராஜா, நாங்க எப்படிதான் சொல்ல போறோம் மகாராஜா?
சொல்ல போற மகாராஜா, நாங்க எப்படிதான் சொல்ல மகாராஜா, ஐயா மகாராஜா.
அட பாவி,
ஆறு உனக்கு நல்லா
என்னடா என்னடா ஆண்டா பாவியா?
டேய், நம்ம எப்பவுமே இங்க வந்தது இல்ல. அட பாவி, ஐயோ எப்படி இருக்குது பத்தியா கோட்டை.
டேய்
மகாராஜா எங்க இருக்காரு தெரியலடா. அட பாவி, இருக்கிறாரு பாரா.
டேய் மகாராஜா, மகாராஜா, ஏன் சாமா, ஏன் சாமா,
ஐயா மகாராஜா, எஜமான் சொல்றா.
அதான் வாயில வரமாட்டேன்.
அவன் முறப்பு திரும்ப.
மன்னருக்கும் காவல்காரனுக்கும் வித்தியாசம் தெரியாதா உங்களுக்கு?
யார் யாருன்னு
வெள்ளிங்க
டேய், நீ ஏழுமலை புள்ள, நீ தண்ணி காசாலம் தானே?
நான் தான் தண்ணி காசு தாங்கிறேன் சாமி.
இப்ப காசு இல்லைங்க.
காசு இல்லை நான், அதனால சரியா காசு எடுத்துல.
அந்த
அவன் பாரு சுண்டல் பண்றான், கிண்டல் பண்.
சுண்டு சாராய கடை சுண்டு கடை வச்சுக்கிறோம்னா என்ன பண்ண சமாச்சாரம்? என்ன குறை? என்ன அப்படி தான் ஏமாந்து இருக்கிறீங்க? ஏன் மோரோன்னு அழுவுறீங்க?
ஐயா நாங்க ஓ மோரோ 1000, ஓ 1000
ஓன்னு அழுவுறீங்களாப்பா?
ஏய், எப்படி இவரண்டே சொல்லமா?
இவராண்டு சொல்றா.
நீ எங்கிட்ட சொல்ல, நான் பேசிக்கிறேங்க. மடை தான் தண்ணி வராங்க.
ஐயோ ஐயா, எனக்கு தான் பெரிய நாஸ்டா ஏற்பட்டு போச்சு ஐயா.
ஆமாண்டா, இப்போ தானே முக்கியமான ஆளு.
ஏன் கடை வச்சு துண்டு விட்டானுங்களா?
நஷ்டம் நஷ்டம்.
நாஸ்டையா?
நஷ்டம் உங்களுக்கு.
ஆமா.
இந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் இந்த நாட்டுல விவசாயத்தான் முதல் இடமே, விவசாயத்தான் முதுகு எலும்பு. உங்களுக்கு நஷ்டமா?
நாங்க சேத்துல கை வச்சாதான் நீங்க சோத்துல கை வைக்க முடியும்.
ஆமாம்பா, உங்களை ஏர் ஓட்டம் நின்று விட்டா எங்க சோறு ஓட்டமே நின்று போடுவோம் ஐயா.
ஆமா, நின்றுடும்.
சைலா, டேய் தம்பி சும்மா அமைதியருமா.
நாங்கெல்லாம் ஏழை குடிமக்கள்.
எப்படி பெக்கு பெக்கா போடுவீங்களா? ஒரே பாட்டில் அடிப்பீங்களா?
ஃபுல்லா அரிசி ஆடு மெல்லாந்துக்குவேன்.
அட பாவி, குடிமக்கள் குடிமை.
என்ன உங்களுக்கு மனக்குறை சொல்லுங்க,
எங்களுக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டு போச்சு ஐயா.
என்ன நஷ்டம்?
எனக்கு நஷ்டம்னு சொன்னேன், எனக்கு நீ எங்க அப்பா அம்மா சேர்த்து வச்சது ஒரு காகாணி நிலம் தான்.
ம்
அது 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 கூட நார்தோலமா ஆக்கி வச்சிட்டான்.
பாவம் காக்காணி.
எங்கடா ஐயா அந்த காகாணி நிலத்துல கலக்கி வச்சையா பொண்ணு.
இதாங்க
அட காக்காணில.
ஆமா ஐயா, அதை துண்டு முடுமாயும் வச்சுங்கிற பண்ணி
அது
பண்ணி வச்சு
பண்ணி வை.
5 கண்ணு பாரு, 20 பண்ணி வச்சுக்கிறேன் வந்த வாசில.
அது ஆத்துல அடிச்சு போறதெல்லாம் உனக்கு என்ன குறை உனக்கு?
ஐயா நான் என்னன்னு சொல்லுவேன்?
அழுவாதடா.
நான் எனக்கு தூக்கம் தூக்கமா வருது ஐயா,
இந்த அதிகம் வரலாம், மாத்திரை வாங்கி போட்டுக்குமா.
துக்கமா இருக்குது ஐயா, துக்கம் துக்கம்.
டேய் அழுவக்கூடாது. ஏன்னா ஆண்டவன் வாய் ஒண்ணு கொடுத்துக்கிறான், பவுர் ஒண்ணு கொடுத்துக்கிறான்.
டேய்
உங்க வாய் கொடுத்துக்கிறேண்ணா, உங்க வாய் கொடுத்துறேண்ணா உனக்கு.
ஆண்டவன் பயிர் ஒண்ணு கொடுத்துக்கிறான், வாய் ஒண்ணு கொடுத்துருக்கிறான். அது பாரு, அழுவுற புள்ள தான் பால் குடிக்க சொல்லுவாங்க.
ஆமா, எங்க அப்பா அம்மா எனக்கு சேர்த்து வச்சாங்க ஐயா ஒரு காக்கா நிலம்.
சொல்லுப்பா உன் கரை. ம் நான் உனக்கு காக்காணி தானா? அடே டே காக்காணி.
என்னங்க ஏழைப்பட்டவங்களாச்சே, அதுல வச்சிருந்த ஐயா நல்லா இருந்த ஐயா.
ஆமா ஆமா ஆமா. ம்
கரும்பு கரும்பு கரும்பு
என்ன வச்ச
கரும்பு நட்டீங்களா?
கரும்பு போட்டு வச்ச கரும்பு அது ராவாடுற வச்சிருமா எறும்பு.
ஆ ஆ. அதுக்கு
ஆனா வெட்டி ஏத்திருந்தா ஆயிரக்கு 2-3 டின்னு.
அது சர்க்கரையா?
ஐயோ டன்னு டன்னு டன்னு.
டன்னு டன்னு ஆயிருக்கான்.
டன் டன் டன்னு டன்னு டன்னு.
குழந்தை மிரண்டு மிரண்டு பேசுறாங்க.
பயப்படாதீங்க, நான் போய் பேசி ஐயாவோட பேசிக்கிறேன், லெவல் பண்ணிக்கிறேன்.
எப்ப வந்ததில்லை இந்த இடத்துக்குலாம். நாங்க
நீங்க ஒரு பக்கமா இருங்க.
லவ் பண்ணிக்கிறானா?
நான் போய் லெவல் ஐயாவோட போய் ரகசியமாக சொல்றேன் போய்.
ஏய் தமிழே உனக்கு பேசுறது ஏன்டா?
ஆம்பளைக்கு ஆம்பளை
அதுக்கு இல்லைங்க,
ஆம்பளைக்கு ஆம்பளை லவ் பண்ணுவீங்க.
நான் பேசி கரெக்ட் பண்றேன் ஐயா போய் ஒரு சகஜன். நான் எப்படி பேசுற மட்டும் பாருங்க.
ஆ
பயந்தா மொழி வீட்டுக்கு கைட்டு வர
வேணா ஓட ஓரமாடா பாய், இங்கெல்லாம் நம்ம வரக்கூடாதுடா.
பஸ்ஸில் 3-4 சீட்ல ஒரு ஆள் உட்காரான் படுக்குறியா போய். பாவம் நஷ்டமான மாதிரி இருக்கிறீங்க நீங்க. இந்த கதவு வாசகாலா இருக்கலாம் படுக்குறியா ரெண்டு பேரையும்.
ஏய் ஏன்டா அவனை மட்டும் சொல்ற, என்ன என்ன சேர்த்து சொல்ற?
இவர் கம்மியாக்குறாரு.
வந்து வேலையை பாடுறா போடா.
குறையும் குறை. நான் எப்படி ஐயாவோட பேசுற மட்டும் பாருங்க.